நல்லா வறுபட்டுருச்சு. பருப்பு ரசம் இறக்கி வச்சிடலாம்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு அம்மா வந்து ஒரு லஞ்ச் பண்ண போறேன். அந்த லஞ்சுக்கு என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னா செட்டிநாடு mutton chukka varuval செய்யலாம்னு இருக்கிறேன். அதுக்கடுத்து ரசம் வச்சுக்கலாம், பருப்பு ரசம் வச்சுக்கலாம். இதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். அந்த செட்டிநாடு mutton chukka வறுவல் வந்து பருப்பு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், பருப்பு சாதம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கும் சாப்பிடலாம், அப்புறம் சப்பாத்தி அந்த பரோட்டா அது கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதெல்லாம் எப்படி செய்யலாம்னு இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. அதோட ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி நம்மள நல்லா subscribe பண்ணி வச்சு டெய்லி பாருங்க. அடுத்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு பருப்பு ரெடி பண்ணிவோம். வேக வைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பருப்பு எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இதை நல்லா கழுவி இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பருப்பை இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாம், சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வேகிறதுக்கும் நம்ம அதே தண்ணியை வச்சு நம்ம வந்து பருப்பு ரசம் வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா அப்புறமா நம்ம ஊற்றிக்கிடலாம். அதோட நல்லா ஒரு பழுத்த தக்காளியாக நல்லா நாலாக கீறிட்டு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த தக்காளி போதும். இதை அப்படியே சேர்த்துக்கிடலாம். அப்படியே ஒரே ஒரு பச்சை மிளகாவும் இதோட கூட சேர்த்துக்கிடலாம். நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு நடுவில் இருக்கிற அந்த காய் காம்பு இருக்கும் இல்லையா, காய் பகுதி மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு அதுவும் சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு ரசம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த மாதிரிலாம் சேர்த்து செஞ்சால். எங்கள் வீட்டில் மாமியார்லாம் இப்படி தான் செஞ்சு காட்டியிருக்காங்க. அதனால் அதை நான் செய்கிறேன், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த பருப்பு வேகிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அது ஏன்னா பொங்கி வராது இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சோம்னா. நான் இந்த பருப்பு ரசம் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆந்திராவில், க மலை கேரளாவில் அங்கெல்லாம் வந்து வேறு வேறு விதம் இருக்கும். இப்போ இது நம்ம ஊரில் செய்கிறது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பழுத்த தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, அதனால நான் ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்னதாக இருந்தால் ஒரு மூணு தக்காளியோ ரெண்டு கூட போட்டுக்கிறோங்க, பரவாயில்ல. மூணோ ரெண்டோ போட்டு வேக விட்டுக்கிறோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சிடலாம். வேகட்டும். வெந்த பிறகு பார்ப்போம். அது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இந்த குக்கரில் வந்து அஞ்சு விசில் வரும். ஆனால் நல்லா குழைய வேகக்கூடாது, பூ மாதிரி மலர்ற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு நம்ம அதை போட்டு இடித்து எடுத்துக்கிறலாம்.
இந்த மாதிரி இடித்து எடுத்து இப்போ தாளிச்சிருவோம். மிளகு ஒன்றரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு வரமிளகா, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பில்லை, கொஞ்சம் முந்திரி, கசகசா ஒரு ஸ்பூனு, வரமல்லி ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு.
நல்லா வாசம் வருது. இப்போ தான் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாருக்கு ஆற வச்சு மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு இப்போது நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை நல்லா நசுக்கி லைட்டாக நசுக்கி விட்டுட்டோன்னு வைங்களேன், அது வந்து அதாவது ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ இதுக்கெலாம் வந்து குழஞ்சிச்சின்னா நல்லா இருக்காது. இது அப்படியே பூ மாதிரி மலர்ந்து வெந்திருக்கு. தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா நசுக்கி விட்டுட்டு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்து இதில் ஊற்றிடலாம். நமக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். mutton Chukka பண்ணுறதுக்கு ப இது பொடி வறுத்தாச்சு. நம்ம வந்து கறியை வந்து கொஞ்சம் வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ குக்கருக்கு சேர்த்துக்கிடலாம். மட்டனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை இப்போ இதில் சேர்த்துடலாம். அரை கிலோ சிக் மட்டன் இது. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். வெறும் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். கறியிலேருந்து நல்லா தண்ணி இறங்கும். அதனால் நம்ம தண்ணிலாம் நிறைய சேர்க்க வேணாம். அப்புறம் தண்ணி பொங்கி அப்படியே வழிஞ்சிரும். அதனால் நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு. இந்த தண்ணிலாம் கொஞ்சம் நல்லா இறங்கின பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடி ஒரு மூணு விசில் வைப்போம் போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம வந்து இதை தாளிக்கும் போது அப்போ ஒரு தடவை வேக வேண்டியது இருக்குது. இந்த கறி வேகும். அதனால் இதில் ஒரு எழுபது சதவீதம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பருப்பு நல்லா நசுக்கியாச்சு, எல்லாமே நசுக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் பருப்பு பருப்பு ரசத்துக்கு. சரி, இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். இப்போ குக்கரை மூடி போட்டு நல்லா மூடி ஒரு மூணு விசில் வர வச்சிடலாம். பருப்பு ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப தேவையில்லை. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீ கடுகு போட்டுக்கிறலாம். கடுகு பொரியட்டும். அப்படியே அரை டீஸ்பூன் சீரகமும் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சு வரும்போது நம்ம வரமிளகா ஒரு நாலு நாலு போட்டுக்கிறலாம். கருவேப்பில்லை ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறலாம். அதோட கூட நம்ம இடித்து வச்சோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதுவும் சேர்த்துக்கிறலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும்.
ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இந்த வெங்காயம் பருப்பு வேக வச்சுருக்கிறதோட சேர்த்துக்கிறலாம். இப்போது இதோட இந்த தாளிப்பை அப்படியே கொட்டிடலாம். எல்லாத்தையும் ஒரே ஒரு கொதி விட்டுறலாம். இதை கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொதி விட்டுறலாம். அருமையாக வாசம் வருது. அப்படியே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அருமையான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாதி லெமன் புழிஞ்சோம்னா கொஞ்சம் இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், லெமன் டேஸ்ட்டு. அவ்வளோதான். அந்த லெமன் கொதித்த உடனே கூட சேர்ந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். மட்டன் எப்படி வெந்துருச்சான்னு செக் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம தண்ணி ஊற்றின தண்ணி அது அப்படியே இருக்குது, ரொம்ப இல்லை. எண்ணெய் சேர்த்துக்கலாம். mutton Chukka செய்கிறதுக்கு செட்டிநாடு மட்டன் சுக்காவுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், மிளகு, இதுதான் அந்த மட்டன் சுக்காவுக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கோம். ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன், சேர்த்துக்கிறலாம். நல்லா வதங்கட்டும், ரொம்ப வதக்க வேணாம். நம்ம கிண்ட கிளற கிளற கறி போட்டு கிளறுவோம் இல்லையா, அப்பவும் அது வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப க வேக வேண்டாம். ஏன்னா அந்த வாசம்லாம் இருக்கணும். அந்த பச்சை வாசம் போகணும் போகணும், நம்ம அதோடைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு மூணு கா காஞ்ச மிளகாவை சேர்த்துருவோம், கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து ஒரு வாசத்துக்கு தான், இது வாசம் வரும், நல்லாயிருக்கும். ஒரு அளவுக்கு வதக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மட்டனை இதோட முதல்ல சேர்த்துருவோம். நான் வேக வச்சதில் இவ்வளோ தண்ணி இருந்துச்சு, அதனால நான் வெறும் மட்டனை தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயோடு சேர்த்து நல்லா நல்லா வதக்கிக்கிடுவோம். இதை இப்போ போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டுறலாம். இதோட நம்ம வத நல்லா அப்படி வதக்க வதக்க வந்து அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வரும். இதோட இன்னும் மசாலா சேர்த்துடலாம். இருந்த கொஞ்சம் தண்ணியவும் நான் இதில் ஊற்றி வேக அப்படியே அதை சுண்ட விட்டுட்டேன். நல்லா இந்த கறியோடையே சார்ந்துருச்சு. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் மிச்சமாக நிறையா இருந்துருச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் இதுலேயே ஊற்றிக்கிறலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சூப்பு மாதிரி செஞ்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக இருந்ததுனால நான் இதுலேயே சேர்த்து இந்த சுண்ட சுண்டிடுச்சு, எல்லாம் தண்ணிலாம் கறி இழுத்துருச்சு. அப்போ அந்த சேர்ந்து இந்த கறியோடு சேர்ந்துடும். இப்போ நம்ம இந்த நேரம் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வர வறுத்து வச்சுருக்கோம்ல பவுட்ரு, அதையும் சேர்த்துடலாம். இது சேர்த்தாதான் அந்த மட்டன் சுக்காவுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா வாசம் வரும். நல்லா நல்லா கிளறி விட்டுறணும்.
நல்லா அப்படியே எல்லாத்துலேயும் சுவாசம் நல்லா சூப்பராக வருது, தூக்கலாக இருக்குது. இப்போது நான் டேஸ்ட் பார்த்தேன். உப்பு கொஞ்சம் க அதாவது இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதுக்காக இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். நம்ம வந்து கரம் மசாலா கூட தேவையே படாது, இருந்தாலும் அதில் கூட நம்ம உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. நம்ம இதிலே சேர்த்து எல்லாமே அரைச்சாச்சு. தாளிக்கும் போது நம்ம போட்டிருக்கோம், அந்த வாசமே சூப்பராக இருக்கும் இந்த அரை கிலோ கறிக்கு. அவ்வளோதான், செட்டிநாடு மட்டன் சுக்கா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுப்பா. நம்ம அப்படியே நல்லா ரசம், இப்போ பருப்பு ரசம் வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு ரசம் வச்சு சாப்பிட்லாம், பெரு ரசம் வச்சு சாப்பிட்லாம். லைட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அப்படியே அதை கிளறி கொடுத்து ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்ற நேரத்துக்கு டேஸ்ட் பார்ப்போம். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம் அது கூட வச்சு சாப்பிட்லாம். mutton Chukka வந்து ரசம் சாதம் எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் நல்லா அழகாக எடுத்துக்கிறலாம். இதை சும்மா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சமையல்லாம் முடிச்சாச்சு. சூப்பரான செட்டிநாடு மட்டன் சுக்கா வறுவல் ரொம்ப செம்மையாக ரெடியாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு ரசமும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் சொன்ன மாடலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா இல்லைன்னா எனக்கு கேள்வி கேளுங்க, செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.